வணக்கம் நண்பர்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி எல்லாமே மல்மல் மல் காட்டன் சாரி தான். இந்த சாரி வந்து பிளெயினா இருக்கும், பாடி ஃபுல்லா பிளெயினா இருக்கும், பார்டர்ல மட்டும் டிசைன் இருக்கும். மற்றபடி இது ஃபுல்லாவே பிளெயின் சாரியா தான் இருக்கும். பல்லுல அழகான டேசல் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல. அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸும் கிடைக்கும். பிளவுஸுமே வந்து ரன்னிங் பிளவுஸ்ல தான் வரும். இதே மாதிரி நிறைய சாரீஸ் நம்ம இதுல டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்க வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். நீங்க ஸ்கிப் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு சாரீ உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து ஆறுல இருந்து எட்டு நாளைக்குள்ள சாரீ உங்க கைக்கு வரும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி நீங்க கலரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிங்க. ஏன்னா கலர் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதனால கலரை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமே நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். அதை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்ன வருதோ அது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வாட்ஸ்அப்ல கம்யூனிட்டி குரூப் லிங்க் இருந்தா கொடுங்க அப்படின்னா அதையும் நாங்க கொடுத்து வச்சிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் அங்கேயும் வந்துட்டு இருக்கும், நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரியில நீங்க பாக்குற ஒவ்வொரு கலரும் அழகான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்கிற மாதிரியான ஒரு சாரி தான். அதனால நீங்க வயசானவங்க கூட தாராளமா இதை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இது காட்டன் அப்படிங்கறதுனால எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கும். அதே மாதிரி ஒர்க்கிங் உமனா இருந்தா கண்டிப்பா நீங்க இந்த சாரியை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீ. நார்மலா வாஷ் பண்ணிட்டு நீங்க அயன் பண்ணி இந்த சாரியை கட்டிட்டு போக முடியும். இன்னும் ஒண்ணு, இந்த சாரி ரொம்ப மொட மொட நிக்காது, ஓரளவுக்கு சாஃப்டா கொல கொலன்னு தான் இருக்கும். அதனால தாராளமா நீங்க இந்த வாங்கி கட்டிக்கலாம். விலை கம்மியான விலையில உங்களுக்கு ஒரு சூப்பரான பிளவுஸ் வித் சாரி கிடைக்கும் போது யாராச்சும் வேண்டாம்னு சொல்லுவாங்களா? பொண்ணுங்கனாலே எவ்வளவுதான் நம்ம ட்ரெஸ் பண்ணாலும் விதவிதமா ட்ரெஸ் பண்ணணும்னு தான் ஆசைப்படுவோம். அந்த மாதிரி ஆசை உள்ளவங்களுக்கான சாரி தான் இது. இந்த மாதிரி நிறைய காட்டன் சாரி நான் டிஸ்பிளே வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். அடுத்தடுத்து நம்ம இதுல வர்றது எல்லாமே காட்டன் சாரியா தான் வந்துட்டு இருக்கோம். நீங்க ஒரு ஒரு வீடியோ மிஸ் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரி அதுல ஏதாச்சும் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா நீங்க டிஸ்பிளேல வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சாரியை நீங்க நார்மலா வாஷ் பண்ணுங்க. ஆனா வெயில்ல காய வைக்காதீங்க. நிழல்ல காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரி ரொம்ப நாள் கலர் கொஞ்சம் கூட ஃபேட் ஆகாம அப்படியே புதுசா இருக்கும். அதே மாதிரி காட்டன் கிளாத்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப நேரம் ஊற வைக்காம வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரத்துல நீங்க உடனே வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த சாரியோ இல்ல அந்த ட்ரெஸ்ஸோ சீக்கிரமா கலர் ஃபேட் ஆகாது. அதே மாதிரி கலர் போகவும் செய்யாது. நீங்க ரொம்ப நேரம் ஊற வச்சீங்கன்னா அதுல ஊறி இருக்கும்போது கலர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மற்ற துணிகளோட ஒட்டுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால எப்பவுமே நீங்க ஒரு காட்டன் ட்ரெஸ் வாஷ் பண்றீங்க அப்படின்னா உடனுக்குடன் நீங்க வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி சாரிலாம் யாராச்சும் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களா? எல்லாருக்குமே பிடிக்கும். முக்கியமா வயசானவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா நிறைய வயசானவங்க பிளெயின் சாரியா எந்த ஆடம்பரமும் இல்லாம ரொம்ப சம் சிம்பிளா சாஃப்டா இருக்கிற சாரியை விரும்புவாங்க. அந்த மாதிரி உங்க வீட்டுல அம்மா அத்தை யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த சாரியை வாங்கி கொடுங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு துவைச்சு காய வைக்கிறது ரொம்ப ஈஸி. இதை வெயிட்லெஸ்ஸா இருக்கிறதுனால அவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரியா இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணதுக்கும் உங்க அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.